திருச்சிற்றம்பலம். குருவணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து குருவணக்கம் யூடியூப் சேனல் வாயிலாக பல ஆன்மீக கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருப்பது பாம்பன் சுவாமிகளும் சித்ரா பௌர்ணமியும் பிரப்பன் வலசையும். அதாவது பாம்பன் சுவாமிகளின் திவ்ய சரித்திரத்தில் எப்படி சித்ரா பௌர்ணமியும் பிரப்பன் வலசையும் ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது என்பதை நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது பாம்பன் சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு முருகப்பெருமானை நேரில் தரிசித்து உபதேசம் பெற வேண்டும் என்கிற பெரும் வைராக்கியத்தால் சுவாமிகள் நீண்ட சிந்தனைக்கு பிறகு ஒரு முடிவை எடுக்கிறார்கள். பிரப்பன் வலசையில், அதாவது பாம்பனுக்கு அடுத்துள்ள பிரப்பன் வலசையில் ஒரு பெரும் தவம் புரிந்து முருகப்பெருமானிடம் நேரடியாக குரு உபதேசம் பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதற்காக பிரப்பன் வலசை தனில் ஒரு சதுர குழி வெட்டப்பட்டு அதற்கு வேலிகளெல்லாம் அமைக்கப்பட்டு ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டர் அனுமதியும் பெறப்பட்டு பக்தர்கள், அன்பர்கள், நண்பர்கள் எல்லோரிடமும் கலந்து ஆலோசித்து இந்த பெருந்தவத்தை சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் திகதி தொடங்குகிறார். சுவாமிகள் இந்த சதுர குழியிலே சென்று அமர்ந்து தவம் தொடங்குவதற்கு முன்பாக அன்பர்களையும் பக்தர்களையும் பார்த்து கடவுளை மறவாதிருங்கள் என்று அவர்களுக்கு சொல்லி சுவாமிகள் நேரடியாக சென்று அந்த சதுர குழியிலே இறங்கி வடக்கு முகமாக அமர்ந்து குமரகுரு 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 என்று முருகபெருமானை துதித்த வண்ணம் சுவாமிகள் அந்த சதுர குழியிலே அமர்ந்து தன்னுடைய பெரும் தவத்தை தொடங்குகிறார்கள். முதல் ஐந்து நாள் சுவாமிகள் ஆகாரம் எடுத்துக் கொள்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சம் ஆகாரம் எடுத்துக் கொள்கிறார்கள். அந்த ஐந்து நாளும் பல தீய சக்திகள் சுவாமிகளை தவத்தை தொடர விடாமல் இடையூறு செய்கிறது. அவற்றையெல்லாம் சுவாமிகள் முருகபெருமானின் அருட்கொண்டு விரட்டி அடிக்கிறார்கள். ஆறாம் நாள் சுவாமிகளின் மனம் அடங்குகிறது.
ஏழாம் நாள் ஓர் இளைஞன் இரண்டு ஜடா முடி முனிகளுடன் பாம்பன் சுவாமிகள் தவம் ஏற்றும் அந்த பிரப்பன் வலசைக்கு நேரடியாக வந்து குரு உபதேசம் செய்கிறார்கள். அதாவது முருகபெருமான், பழனி முருகபெருமான், அகத்தியர், அருணகிரி அருணகிரிநாதர் இருவருடன் சுவாமிகள் தவம் புரியும் அந்த பிரப்பன் வலசைக்கு வந்து கல்வி கேள்விகளில் உங்களுக்கு நிகரானவன் இவன் என்று பழனி முருகன் அகத்தியருக்கும் அருணகிரிநாதருக்கும் சொல்லி சுவாமிகளை பார்த்து சுவாமிகளின் மேனியில் அந்த இளைஞன், அதாவது பழனி முருகன், திருநீறு பூசி, மேனி முழுவதும் திருநீறு பூசி, புருவ மத்திகளுக்கு இடையே ஒரு புருவ மத்திய புருவ மத்தியை காட்டி புருவ மத்திகளுக்கு இடையே ஒரு பேர் உபதேசம் செய்து முருகபெருமானும், அதாவது பழனி முருகபெருமானும் பழனி ஆண்டியும் அந்த இரண்டு முனிகளும் மேற்கு முகமாக சென்று மறைந்து விடுகிறார்கள். சுவாமிகள் இவற்றையெல்லாம் உணர்ந்து பேருபதேசம் பெற்று இருந்த அந்த நிலையில் அந்த இடத்தை விட்டு நீங்க மனமில்லாமல் மீண்டும் நிட்டை கூடி அதே இடத்தில் தொடர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தவம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது முப்பத்தி அதாவது தவத்தின் முப்பத்தி ஐந்தாம் நாள் ஏகாதச ருத்ரர் வருகிறார், எழுக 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 என்று ஒரு கட்டளை வருகிறது. விண்ணும் மண்ணும் அதிர்வது போல ஒளி எழும்புகிறது. சுவாமிகளின் தலைக்கு மேல் ஒரு பேரொளி வந்து சுழன்று செல்கிறது. எனினும் சுவாமிகள் மன உறுதியுடன், என் ஆண்டவன் குமார பரமேஸ்வரன் கட்டளை வந்தால்தான் எழுவேன் என்று உறுதியுடன் இருக்க, இது குமார பரமேஸ்வரரின் கட்டளைதான் என்று சுவாமிகளுக்கு மீண்டும் அசரீரி ஒலிக்க சுவாமிகள் அவ்விடத்தை, அதாவது அந்த தவத்திலிருந்து, அந்த தவ குழிக்குள்ளிருந்து மேலெழும்பி சிரமேல் கைகூப்பி வணங்கி மீண்டும் அவ்விடத்தை வலம் வந்து வணங்கி சாஷ்டாங்க நமஸ்காரமும் செய்து சுவாமிகள் பார்க்கிற பொழுது எங்கும் ஒரே பேரொளி, எங்கும் நில ஒளி ஜொலிக்கிறது. ஆம், அந்த நாள் சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் சுவாமிகள் அவ்விடத்தில் இருந்து பிரியா விடைபெற்று மெல்ல ஊருக்குள் நடந்து செல்கிறார். பக்தர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சுவாமிகள் தவத்திலிருந்து எழுந்து வந்த செய்தி பரவ அனைவரும் சுவாமிகளை நோக்கி வந்த வண்ணம் இருக்கிறார்கள். சுவாமிகள் பெரிய ஒரு மௌனத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்களும் அன்பர்களும் சுவாமிகளின் அந்த தவ அனுபவத்தையும் முருகப்பெருமானை தரிசனம் செய்த அனுபவத்தையும் அன்பாக கேட்டு கேட்டு சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். சுவாமிகள் மௌனத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் சுவாமிகள் அன்பர்களின் அன்பிற்கு இணங்கி பெரிய புராணத்தை எடுத்து வாருங்கள், அவற்றில் கயிறு சாற்றி பாருங்கள், திருஞான சம்பந்தர் புராணம் வந்தால் பேசுவேன் என்று இறைவனின் இசைவினை கேட்டு சுவாமிகள் நிற்கிறார்கள். அன்பர்களால் இவற்றை சுவாமிகள் எழுதி காட்டுகிறார்கள். மேலும் அன்பர்களால் உடனே பெரிய புராணம் எடுத்து வரப்படுகிறது. அவற்றில் கயிறு சாற்றி பார்க்கப்படுகிறது. சுவாமிகள் சொன்னது போல் திருஞான சம்பந்தர் புராணம் வருகிறது. சுவாமிகள் இறைவனின் திருவுள்ளம் அறிந்து பேச முற்படுகிறார்கள். கயிறு கயிறு சாற்றி பார்த்தல் என்பது ஒரு மரபு. அதாவது நம்முடைய செயல்கள் சரியாக இருக்கிறதா என்று இறைவனின் உத்தரவை வாங்குவதற்கு, பெறுவதற்கு அன்று அந்த காலம் தொற்று இன்று வரை கயிறு சாற்றி பார்க்கும் மரபு இருந்து வருகிறது. ஒரு கயிறை எடுத்து அந்த புத்தகத்தில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தில் கயிறு சாற்றப்படும். அந்த கயிறு சாற்றப்படும் அந்த பக்கத்தில் நமது குறிப்புகள், அதாவது நாம் எதிர்பார்க்கின்ற குறிப்புகள் இருந்தால், அதாவது நாம் சொல்கிற குறிப்புகள் இருந்தால் நாம் அந்த வேலையை துணிவுடன் செயல்பட்டு செய்யலாம் என்பதற்கு அந்த காலத்தில் இன்று இந்த இன்ற காலம் வரை அந்த கயிறு சாற்றி பார்க்கும் மரபு, இறைவனுடன் இறைவனிடம் உத்தரவு பெறுவதாக உள்ள மரபு, அவற்றை சாமிகள் பின்பற்றுகிறார்கள். சாமிகள் சொன்னது போலவே திருஞான சம்பந்தர் புராணம் வருகிறது. சாமிகள் மெல்ல மெல்ல பேசத் தொடங்குகிறார்கள். இப்படி அங்கு உள்ள பக்தர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்துவிட்டு பிரப்பன் வலசையிலிருந்து சுவாமிகள் பாம்பன் வந்து விடுகிறார்கள். இந்த தவம் நிகழ்கிற பொழுதெல்லாம், இந்த தவத்தை செய்கிற பொழுதெல்லாம் தான் சுவாமிகள் இல்லறத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய இல்லத்துக்கு வந்து விடுகிறார்கள் சுவாமிகள். சுவாமிகளை எல்லோரும் பார்த்து தரிசனம் செய்கிறார்கள், ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். எனினும் சுவாமிகள் அதிக நேரம் மௌனத்திலேயே இருக்கிறார். கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் சுவாமிகள் மிக எளிமையாக, மென்மையாக, அமைதியாக அதிக நேரம் மௌனத்திலே இருந்து ஒரு சில வார்த்தைகள் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த காலகட்டங்களில் அந்த பதினைந்து மாதங்கள் தவத்திலிருந்து எழுந்த நாளிலிருந்து பதினைந்து மாதங்கள் சுவாமிகள் எந்த விதமான பாடல்களையும் இயற்றாமல் அமைதியாக இருக்கிறார். அதன் பிறகு சுவாமிகள் தலயாத்திரையெல்லாம் மேற்கொள்கிறார். இப்படி பிரப்பன் வலசை, சித்ரா பௌர்ணமி இரண்டும் சுவாமிகளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. சுவாமிகள் மேலும் அன்று தொட்டு தன்னுடைய காலம் வரை பக்தர்களும் சுவாமிகளும் இந்த சித்ரா பௌர்ணமியை மிக சிறப்பாக அனுஷ்டித்து கொண்டாடி வருகிறார்கள். மேலும் சுவாமிகள் தவம் இயற்றிய அந்த பிரப்பன் வலசையில், பாம்பனுக்கு அடுத்துள்ள பிரப்பன் வலசையில் முருகன் காட்சி தந்த அதே இடத்தில் முருகபெருமானுக்கு சிறப்பானதொரு கோயில் அமைய பெற்றிருக்கிறது. அங்கு சுவாமிகள் நடத்தி காட்டிய அனைத்து விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. முருகபெருமான் சுவாமிகளுக்கு காட்சி தந்த சித்ரா பௌர்ணமி விழாவும் மிக சிறப்பாக பிரப்பன் வலசையில் நடைபெறுகிறது. அதுபோலவே சுவாமிகளின் ஜீவசமாதி பீடம் அமைந்திருக்கும் திருவான்மியூரில் திருவான்மியூரில் மயூரபுரத்திலும் இந்த சித்ரா பௌர்ணமி விழா சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இப்படி சுவாமிகளின் வாழ்வில் பிரப்பன் வலசையும் சித்ரா பௌர்ணமியும் சிறப்புக்குரிய ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. சுவாமிகள் மேலும் இவற்றை தன்னுடைய இந்த நிகழ்வுகளை எல்லாம் தன்னுடைய பாடலிலும் பதிவு செய்கிறார்கள். எப்படி என்றால், எத்தனையோ தலம் சுற்றி வந்தேன், அத்தன் முருகனை நாட மனம் அடங்கவில்லை. எத்தனையோ தலம் சுற்றி வந்தேன், மனம் அத்தன் முருகனை நாட அடங்கவில்லை. மனம் அத்தன் முருகனை நாட அலங் அடங்கவில்லை. பக்தர்கள் வாழ் செம்பதிதனில் சத்தியமாக கைகூடியது இனி ஒரு தாழ்வில்லையே என்று சுவாமிகள் பாடல் மூலமாக இந்த செய்தியை பதிவு செய்கிறார். எத்தனையோ தலம் சுற்றி வந்தேன், மனம் எல்தனையும் அடங்கவில்லை. மனம் எல்தனையும் அத்தன் முருகனை நாட அடங்கவில்லை. பக்தர்கள் வாழ் செம்பதிதனில் சத்தியமாக கைகூடியது இனி தாழ்வில்லையே. எத்தனையோ தலம் சுற்றி வந்தேன், மனம் எல்தனையும் அத்தன் முருகனை நாட அடங்கவில்லை. பக்தர்கள் வாழ் செம்பதிதனில் சத்தியமாக கைகூடியது இனி தாழ்வில்லையே என்று சுவாமிகள் இந்த செய்திகளெல்லாம் பதிவு செய்கிறார். மேலும் ஒரு பாடலில், மாணி பிறப்பன் வலசைதனில் எழில் ஆணி பொன் வேலேந்து அருளாளா, வீணில் செல் புந்தியுள்ளோர் நட்பறுத்து உன் பூவடி சூழ் வாழ்வனக்கு தந்தது போல் மேல் வீடும் தா என்று ஒரு பாடலிலே அற்புதமாக தன்னுடைய எண்ணங்களை பதிவு செய்கிறார். மாணி பிறப்பன் மாணி பிறப்பன் வலசை தனில் எழில் ஆணி பொன் வேலேந்து அருளாளா, வீணில் செல் புந்தியுள்ளோர் நட்பறுத்து உன் பூவடி சூழ் வாழ்வனக்கு தந்தது போல் மேல் வீடும் தா என்று சுவாமிகள் முருகப்பெருமானிடம் முறையிடுகிறார். இப்படி சுவாமிகளுடைய இந்த சித்ரா பௌர்ணமி பிறப்பன் வலசை அருமையாக சுவாமிகளுடைய சரித்திரத்தில் ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. வருகின்ற சித்ரா பௌர்ணமி வரும் செவ்வாய்க்கிழமை நமக்கு அமைகிறது. ஆகவே பக்தர்கள் இந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து பிறப்பன் வலசைக்கு வாய்ப்பு இருப்பவர்கள் அங்கு சென்று கலந்து கொள்ளலாம். திருவான்மியூருக்கு வாய்ப்பு இருப்பவர்கள் சிறுவா திருவான்மியூருக்கு சென்று இந்த சித்ரா பௌர்ணமியை விழாவினை அனுபவிக்கலாம், அனுஷ்டிக்கலாம். ஆகவே சுவாமிகளின் வரலாறு நீண்ட நெடிய, அதாவது அத்தியாச்சிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் வரலாறு மிக பெரிய நீண்ட நெடிய வரலாறு. அவற்றில் ஒரு சிறிய பகுதியாகிய சிறிய பகுதியாகவும் மிக முக்கியத்துவம் பெற்ற பகுதியாகவும் அமைந்திருக்கும் பிரப்பன் வலசையும் சித்ரா பௌர்ணமியும் என்பதை பற்றி உங்களுடன் இந்த பதிவில் பகிர்ந்து கொண்டேன். மேலும் பல செய்திகளை அடுத்த பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் குகேசாய நமக. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம்.